மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று கூறி திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு செய்தனர். கடந்த நான்கரை மாதங்களாக ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு நான்காயிரத்து முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்று கூறி திமுக எம்பி கனிமொழி மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
And the payment also around four thousand thirty-four crores is pending for past five months. And the Chief Minister has also written to the Prime Minister, and we also met the Honorable Minister who kindly said we, he will give us the dues as soon as possible, but we're still waiting, sir.
இது தொடர்பாக பதிலளித்த இணையமைச்சர் சந்திரசேகர், தமிழ்நாட்டிற்கு உத்தரப்பிரதேசத்தை விட அதிக நிதி அளிக்கப்பட்டுள்ளது என்றார்.
Tamil Nadu has a population of seven crores, Uttar Pradesh has a population of twenty crores. But Uttar Pradesh draws close to ten thousand crores. Tamil Nadu draws more than ten thousand crores, sir. So there is no question of, there is no question of not giving money, sir.
இணையமைச்சரின் பேச்சுக்கு திமுக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டனர்.
சென்னை தரமணியில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. தரமணியில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வரும் மாணவி ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகிய தனது ஆண் நண்பருடன் கடந்த வெள்ளிக்கிழமையன்று வெளியே சென்றதாக தெரிகிறது. தொடர்ந்து மறுநாள் காலை இரத்த காயங்களுடன் வந்த மாணவியிடம் கல்லூரி நிர்வாகத்தினர் விசாரித்தனர். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான நண்பர் அழைத்ததாகவும் அங்கே சென்றதும் போதைப் பொருள் கொடுத்து ஏழு பேர் கொண்ட கும்பல் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்காமல் கல்லூரி நிர்வாகம் மறைத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு இந்திய மாணவர் கூட்டமைப்பினர் பாலிடெக்னிக் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கல்லூரிக்குள் நுழைய முயன்ற போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் இருதரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் அசாதாரண சூழல் நிலவியது. அதன்பின் கல்லூரி வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மொழிக்கு ஆபத்து நேர்ந்தால் தமிழர்கள் எளிதாக கடந்து செல்ல மாட்டார்கள் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இருமொழி கொள்கை தொடர்பாக திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், பாமக உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அப்போது பேசிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், மொழிக்காக உயிர் தியாகம் செய்துள்ள ஒரே இனம் தமிழ் இனம் என்று தெரிவித்தார்.
இருமொழிக் கொள்கையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பதாகவும் கூறினார். தமிழர்கள் பிற மொழிகளுக்கு எதிரானவர்கள் இல்லை என்றும் தமிழர்கள் மீது பிற மொழிகளை திணிக்கக்கூடாது என்றும் கூறிய அவர், மொழிக்கு ஆபத்து நேர்ந்தால் தமிழர்கள் எளிதாக கடந்து செல்ல மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதேபோன்று காங்கிரஸ், பாமக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சி உறுப்பினர்கள் இருமொழிக் கொள்கையை வலியுறுத்தி பேசினர். சென்னையில் ஒரே நாளில் அடுத்தடுத்து ஏழு பெண்களிடம் நகை பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமானத்தில் தப்பிச் செல்ல முயற்சித்தவர்களை காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். சென்னை அடையார் இந்திரா நகரில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் ஐந்து சவரன் நகைகளை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். இதேபோல வேளச்சேரியில் மூன்று இடங்கள், சாஸ்திரி நகர், சைதாப்பேட்டை என மொத்தம் ஏழு இடங்களில் பதினாறு சவரன் தங்க நகைகள் வழிப்பறி செய்யப்பட்டன. கனக்கச்சிதமாக திட்டம் போட்டு அடுத்தடுத்த பகுதிகளில் திரைப்பட பாணியில் நடந்த இந்த நகைப்பறிப்பு சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அதிரடி விசாரணையில் இறங்கினர். ஒரே பாணியில் இந்த கொள்ளை சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்ததால் அனைத்து வழிப்பறி சம்பவங்களிலும் ஈடுபட்டது ஒரே கும்பலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இருவரை விமான நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைதானவர்களிடம் நடந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொள்ளையில் ஈடுபட்ட இருவரும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சூரத் மற்றும் ஜாவர் என தெரிய வந்துள்ளது. சென்னைக்கு வந்த இவர்கள் பைக் ஒன்றை விலைக்கு வாங்கி நகை பறிப்பில் ஈடுபட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட கொள்ளையர்கள் சென்னையிலிருந்து ஹைதராபாத் சென்று அங்கிருந்து உத்தரப்பிரதேசம் தப்பிச் செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைதான நபர்களின் பின்னணியில் உள்ளவர்கள் யார் மற்றும் கொள்ளைக்கு உதவியவர்கள் யார் என்பன உள்ளிட்டவை பற்றி தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழ் மொழியை அழிக்க முயற்சி நடப்பதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் இதற்கு ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைத்ததாக வேண்டும் என்று சூளுரைத்துள்ளார். சட்டப்பேரவையில் இருமொழிக் கொள்கை தொடர்பான கவனஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பதிலளித்து பேசிய முதலமைச்சர், தமிழும் ஆங்கிலமும் தான் தமிழ்நாட்டினுடைய இருமொழிக் கொள்கை என்றும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவித்தார். இது பணப்பிரச்சனை அல்ல, இன பிரச்சனை என்று கூறிய முதலமைச்சர், நிதி தரவில்லை என இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமைகள் தாங்கள் அல்ல என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். தமிழை அழிக்க நினைக்கும் ஆதிக்க மொழி எதுவாக இருந்தாலும் அதை அனுமதிப்பதில்லை என்பதால் தான் இருமொழிக் கொள்கையை கடைபிடிப்பதாக கூறினார்.
இந்தி மொழி திணிப்பு என்பது ஒரு ஒரு மொழி திணிப்பு மட்டுமல்ல, பண்பாட்டு அழிப்பாக அமையும் என்பதால் தான் இதிலே உறுதியாக இருக்கிறோம், இருப்போம். இந்த மொழி திணிப்பின் மூலமாக மாநிலங்களை, மாநில மொழிகளை ஒரு இனத்தை ஆதிக்க ஒரு இனத்தை ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறார்கள். இதற்கு ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும்.
மாநிலங்களை தங்களது கொத்தடிமை பகுதிகளாக நினைப்பதால் தான் இதுபோன்ற மொழி திணிப்புகளையும் அநீதிகளையும் மத்திய பாஜக அரசு செய்வதாக சாடிய முதலமைச்சர், நாட்டின் கூட்டாட்சி தன்மையை காக்கவும் மாநிலங்கள் சுயாட்சி வென்றெடுக்கவும் மிக சரியான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழ் மொழியும் காக்க முடியும், தமிழினத்தை உயர்த்த முடியும் என்பதை உறுதிபட தெரிவித்து அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவேன்.
இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணத்தை குறிப்பிட்டு சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர், டெல்லியில் சந்திப்பவரிடம் இருமொழிக் கொள்கையை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
இன்று காலையிலே கூட உங்களுடைய நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்திலே இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் டெல்லியில் சந்தித்து பேசினார். அப்போது தமிழக அரசியல் நிலவரம் பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் பாஜகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து தேசிய தலைமைதான் முடிவு செய்யும் என்று அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணம் குறித்த கேள்விக்கும் பதிலளித்தார்.
எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போனாருன்னா அங்க யாரை சந்திக்கிறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கட்டாயம் தெரிய வரும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இது தொடர்பா நாங்க என்ன சொல்றது?
மேடம், அமித்ஷா அவர்களை சந்திக்க இருப்பதாக தகவல் மேடம்.
அவரை சந்திக்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் டெல்லியில அதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தகவல் வரும்.
மேடம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் நீங்க வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரை மத்திய தலைமை ஏற்பாடு செய்வது. அவர்களுடைய முடிவு என்பது எல்லாரும் நான் தமிழ்நாட்டில் ஏத்துக்கணும், அவ்வளவுதான்.
சென்னை தரமணியில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. தரமணியில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வரும் மாணவி ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகிய தனது ஆண் நண்பருடன் கடந்த வெள்ளிக்கிழமையன்று வெளியே சென்றதாக தெரிகிறது. தொடர்ந்து மறுநாள் காலை இரத்த காயங்களுடன் வந்த மாணவியிடம் கல்லூரி நிர்வாகத்தினர் விசாரித்தனர். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான நண்பர் அழைத்ததாகவும் அங்கே சென்றதும் போதைப் பொருள் கொடுத்து ஏழு பேர் கொண்ட கும்பல் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்காமல் கல்லூரி நிர்வாகம் மறைத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு இந்திய மாணவர் கூட்டமைப்பினர் பாலிடெக்னிக் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கல்லூரிக்குள் நுழைய முயன்ற போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் இருதரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் அசாதாரண சூழல் நிலவியது.
அதன்பின் கல்லூரி வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மொழிக்கு ஆபத்து நேர்ந்தால் தமிழர்கள் எளிதாக கடந்து செல்ல மாட்டார்கள் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இருமொழிக் கொள்கை தொடர்பாக திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், பாமக உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அப்போது பேசிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், மொழிக்காக உயிர் தியாகம் செய்துள்ள ஒரே இனம் தமிழ் இனம் என்று தெரிவித்தார். இருமொழிக் கொள்கையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பதாகவும் கூறினார். தமிழர்கள் பிற மொழிகளுக்கு எதிரானவர்கள் இல்லை என்றும் தமிழர்கள் மீது பிற மொழிகளை திணிக்கக்கூடாது என்றும் கூறிய அவர், மொழிக்கு ஆபத்து நேர்ந்தால் தமிழர்கள் எளிதாக கடந்து செல்ல மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதேபோன்று காங்கிரஸ், பாமக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சி உறுப்பினர்கள் இருமொழிக் கொள்கையை வலியுறுத்தி பேசினர். சென்னையில் ஒரே நாளில் அடுத்தடுத்து ஏழு பெண்களிடம் நகை பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமானத்தில் தப்பிச் செல்ல முயற்சித்தவர்களை காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். சென்னை அடையார் இந்திரா நகரில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் ஐந்து சவரன் நகைகளை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். இதேபோல வேளச்சேரியில் மூன்று இடங்கள், சாஸ்திரி நகர், சைதாப்பேட்டை என மொத்தம் ஏழு இடங்களில் பதினாறு சவரன் தங்க நகைகள் வழிப்பறி செய்யப்பட்டன. கனக்கச்சிதமாக திட்டம் போட்டு அடுத்தடுத்த பகுதிகளில் திரைப்பட பாணியில் நடந்த இந்த நகைப்பறிப்பு சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அதிரடி விசாரணையில் இறங்கினர். ஒரே பாணியில் இந்த கொள்ளை சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்ததால் அனைத்து வழிப்பறி சம்பவங்களிலும் ஈடுபட்டது ஒரே கும்பலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இருவரை விமான நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைதானவர்களிடம் நடந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொள்ளையில் ஈடுபட்ட இருவரும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சூரத் மற்றும் ஜாவர் என தெரியவந்துள்ளது. சென்னைக்கு வந்த இவர்கள் பைக் ஒன்றை விலைக்கு வாங்கி நகை பறிப்பில் ஈடுபட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட கொள்ளையர்கள் சென்னையிலிருந்து ஹைதராபாத் சென்று அங்கிருந்து உத்தரப்பிரதேசம் தப்பிச் செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைதான நபர்களின் பின்னணியில் உள்ளவர்கள் யார் மற்றும் கொள்ளைக்கு உதவியவர்கள் யார் என்பன உள்ளிட்டவை பற்றி தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. உடல்நலக்குறைவால் காலமான நடிகர் ஷிகான் உசேனியின் உடலுக்கு திரையுலகினர் உள்ளிட்டோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். நடிகரும் கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சியாளருமான ஷிகான் ஹுசைனி இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நள்ளிரவு ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் காலமானார். அவரது உடல் சென்னை பெசன்ட் நகரில் உள்ள வில்வித்தை சங்கத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
அவரது உடலுக்கு திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஷிகான் ஹுசைனிடம் கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் கராத்தே உடையுடன் வந்து அஞ்சலி செலுத்தினர்.